ஸ்டெர்லைட் நிச்சயமா வராது. மூடின ஸ்டெர்லைட் மூடித்தான் இருக்கும். தமிழர்களை மதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே உருவாக வேண்டும். தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் வேண்டாம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதில் தவறில்லை என்றார். ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை பிரித்தாளக்கூடிய, கலவரங்களை உருவாக்கக்கூடிய மோடியின் ஆட்சிக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும். ஊராட்சி கூட்டத்திலே உங்களை எல்லாம் சந்தித்த போது முதியோர் மற்றும் விதவைகளுக்கான உதவித்தொகை வரவில்லை சரியாக என்ற அந்த குறை இங்கே சொல்லப்பட்டது. மீனவர்களுக்கு நல அங்காடி கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்கள். ரேஷன் கடை வேண்டும், பால்வாடி வேண்டும், தண்ணீர் வசதி இல்லை, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் விளையாட்டு மைதானம் வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். சாலை வசதி. இதை கேட்டோன்னு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. எல்லாரும் அதிகமா எந்த ஊர்லயும் கேட்காத ஒண்ணு கேட்டீங்க, நூலகம் வேண்டும் என்று. அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக பெருமையாக இருந்தது நீங்க நூலகம் வேண்டும் என்று கேட்டபோது. அது மட்டும் இல்லாமல் குடிசை மாற்று வாரியம் முறையாக மீனவர்களுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய்யவில்லை என்ற அந்த கோரிக்கையும் சொல்லப்பட்டது. அதனால இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இங்க வந்தோம், உங்களை பார்த்தோம், நீங்க சொன்னதெல்லாம் காத்துல விட்டுட்டு போயிட்டோன்றது கிடையாது. இது திமுக. அதனால உங்களுடைய கோரிக்கைகள் முறையாக தலைமை கழகத்திடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நானும் நினைவில் வைத்திருக்கிறேன். மிக விரைவிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும். அப்பொழுது இது அத்தனையும் நிறைவேற்றி தருவோம் மத்தியிலே. ஆனா நான் இப்ப வந்து ஓட்டு கேட்க வந்தது நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஏன்னா இங்கே இடைத்தேர்தல் இல்லை. இந்த இடைத்தேர்தல்லாம் முடிஞ்ச பதினெட்டு இடத்துல இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக ஆட்சி வந்துடும். நாடாளுமன்றத்திலையும் தமிழர்களை மதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே உருவாக வேண்டும். ஒரே ஒரு உதாரணம், நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு தமிழ்நாட்டுல நம்ம கோரிக்கை வைத்தோம், போராடினோம். நம்முடைய இளைஞர்கள் எத்தனையோ பேர் நீட் தேர்வு வேண்டாம், எங்களுடைய மருத்துவ கனவுகள் எல்லாம் சிதைந்து போகிறது என்று தற்கொலை செய்து கொண்டார்கள். ஆனா அப்பொழுது கூட பிஜேபிக்கு மனம் இறங்கவில்லை. மோடி அவர்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. இங்கே நாடாளுமன்ற உறுப்பினருக்காக நிற்கக்கூடிய வேட்பாளர் கூட அதை பற்றி பேசவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை ஏற்று இன்று காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களுக்கு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதைத்தான் நாம் சொல்கிறோம். மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சி மாநிலங்களை மதிக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் வேண்டாம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, அவங்களுடைய எதிர்காலத்திற்கு அதை பாதிக்கக்கூடிய ஒன்றை இங்க கொண்டு வந்து திணித்து நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசம் செய்யக்கூடிய ஒன்றை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்ல, ஸ்டெர்லைட் மூடப்பட வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனா அதை எதிர்த்து போராடிய பது பதிமூணு பேரை சுட்டு கொன்ற ஆட்சி இந்த ஆட்சி. அது நடந்த போது மத்திய அரசாங்கம் சொன்னதுனாலதான், பிஜேபி சொன்னதுனால, பிரதமர் மோடி அவர்கள் சொன்னதுனாலதான் இங்க இருக்கக்கூடிய அதிமுக அதை செய்தது. நம்ம மக்கள் தமிழர்கள் என்ற அந்த உணர்வு கூட இல்லாமல் அதை செய்தது. ஆனால் அம்மையார் தமிழிசை என்ன சொன்னார்கள்? ஆயிரக்கணக்கானவர்களை காப்பாத்தணும்னா பதிமூணு பேர் சுட்டு கொல்லப்பட்டதில் தவறில்லை என்றார். அந்த ஆயிரக்கணக்கானவர்கள் யார்? வேதாந்தா நிறுவனத்துக்கு உரிமையாளர்களா, அவங்க சொந்தக்காரங்களா, அங்க இருக்கக்கூடியவர்களா, அங்க உயர் பதவிகள் இருக்கக்கூடியவர்களா? அவங்களுக்கு பாதிப்பு இல்லைல்ல, அவங்க இங்க இல்லையே. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் அவர்கள் பாதிக்கப்படுவதில்லை. அதனால அவங்களை காப்பாத்துறதுக்கு பதிமூணு தமிழர்களை சுட்டு கொன்றால் பரவாயில்லை என்றால் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இந்திய நாட்டிற்கு தேவையா? முக்கியமாக அந்த கட்சி தமிழ்நாட்டுல எந்த காரணம் கொண்டும் ஓட்டு வாங்கிடக்கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை பிரித்தாளக்கூடிய, கலவரங்களை உருவாக்கக்கூடிய மோடியின் ஆட்சிக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும். ஜிஎஸ்டி ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செல்லாது. விவசாயிகளுக்கு எதிராக செயல்பாடுகள், இளைஞர்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை, இராணுவத்தை கூட காப்பாற்ற முடியாத ஒரு பிரதமர். இப்படிப்பட்ட ஒரு பிரதமருக்கு மறுபடியும் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு தகுதி இல்லை என்பதை நாம் உணர்த்த வேண்டும். இந்த தேர்தலிலே நாடும் நமது, நாற்பதும் நமது என்ற அந்த நிலையை உருவாக்கி காட்ட வேண்டும். மறவாதீர்கள். உங்களுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து உங்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பிஜேபி ஆட்சியை விரைவிலே வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது.
தமிழகத்தை பொறுத்தவரை நாடும் நமது நாற்பதும் நமது என்ற அந்த நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். விவசாயிகளுக்கு எதுவும் செய்யல. இளைஞர்களுக்கு இந்தியாவிலேயே இதுவரைக்கும் காணாத அளவுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம். மீனவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை, இதை சரி செய்யாத ஒரு ஆட்சி. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெர்லைட் பிரச்சனை, அதை எதிர்த்து போராடிய மக்களை துப்பாக்கியால் சுட்டு பதிமூணு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீட் பரீட்சைகளை கொண்டு வந்தாங்க. நம்ம பிள்ளைங்க மருத்துவராக முடியாத ஒரு சூழ்நிலை. ஜிஎஸ்டி, அப்புறம் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செல்லாது என்று பண மதிப்பிழப்பு அறிவிப்பு, இது எல்லாம் நம்முடைய பொருளாதாரத்தை, வாழ்க்கையை, பணப்புழக்கத்தை எல்லாத்தையும் நாச பண்ணக்கூடிய அறிவிப்புகள் தான். இதுவரைக்கும் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஏதாவது ஒண்ண மோடி ஆட்சியோ இங்க இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சியோ செய்திருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தால் இல்லை. இத்தனை வருஷமா விவசாயிகளை பற்றியோ மீனவர்களை பற்றியோ மக்களை பற்றியோ இளைஞர்களை பற்றியோ அவங்க கவலைப்படல. இப்ப மறுபடியும் தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க, விவசாயிகளுக்கு நாங்க ஓய்வூதியம் வழங்குவோம்னு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம்னு. அஞ்சு வருஷமா உருவாக்காத வேலை வாய்ப்பை திருப்பி நீங்க வந்து ஆட்சிக்கு வந்த அப்புறமா உருவாக்க போறீங்க. மக்கள் தொடர்ந்து இங்கே இவர்களை நம்பி வாக்களிப்பார்கள், இவர்கள் ஏமாற்றிக் கொண்டே இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமா தமிழ்நாட்டு மக்கள் ஒரு முறை, ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தப்பு கூட சொல்ல முடியாது. இவங்களை நம்பி ஓட்டு போடல, பிஜேபியை நம்பி ஓட்டு போடல, அதிமுகவை நம்பிதான் தப்பு பண்ணிட்டோம். யாரும் நினைத்து பார்க்கவில்லை இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில அடிமையாக இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு இதுவரைக்கும் தமிழ் தலை நிமிர்ந்துதான் இருந்திருக்கு. ஆனா மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சிக்கு அடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வரலாறு, அதை படைத்திருக்கக்கூடிய பெருமை ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இருக்கு. மக்கள் தூண்டில் பாலம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக அதை நாங்கள் செய்து தருவோம் என்று உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் நீங்க சொன்ன கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு மானிய விலையில் டீசலும் மானிய விலையில் மண்ணெண்ணையும் தந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால திமுக ஒரு விஷயத்தை சொன்னா, ஒரு உறுதியை கொடுத்தால் நிச்சயமாக அதை செய்து தரக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். வரக்கூடிய தேர்தலிலே வெளிநாட்டு எதுமா தூத்துக்குடியில எல்லா இடத்துலயும் தண்ணி பிரச்சனை தான் இருக்கு. அதனால இங்க இல்லைன்னு நான் சொல்ல வரல. நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமா பல கால்வாய்கள், ஆறுகள் இதெல்லாம் தூர் வாரப்படவே இல்லை. முக்கியமா குளத்தை தூர் வாடுறது இல்ல. தண்ணி ஆஹ் வந்து திமுக கொண்டு வந்த தண்ணீருக்கான எந்த திட்டத்தையும் இவங்க முடிக்கவும் இல்லை, பராமரிக்கிறதும் இல்லை. நிச்சயமா விரைவிலே நம்ம ஆட்சி வந்துடும், திமுக ஆட்சி வந்துவிடும். எல்லா ஆஹ் ஸ்டெர்லைட் நிச்சயமா வராது, அது உறுதியாக சொல்கிறோம். ஸ்டெர்லைட் நிச்சயம் வராது, திமுக ஆட்சிக்கு வந்துவிடும். ஸ்டெர்லைட் நிச்சயமா வராது. மூடின ஸ்டெர்லைட் மூடித்தான் இருக்கும். அதனால மோடி வராத வரைக்கும் நிச்சயமா வராது. மோடி வரமாட்டார், அதனால வராது, கவலைப்படாதீங்க. வரக்கூடிய ஸ்டெர்லைட் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, விவசாயிகள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு, இங்க இருக்கக்கூடிய மீனவர்களுடைய பிரச்சனைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதை தீர்க்கிறதுக்கு, குடி தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் மோடி அவர்கள் போனாலே எல்லா பிரச்சனையும் போயிடும். அதோட சேர்ந்து இந்த அதிமுக ஆட்சி போச்சுன்னா இன்னும் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தலைவலியும் இந்த நாட்டை விட்டு நீங்கிவிடும். அதனால் வரக்கூடிய தேர்தலிலே நீங்கள் உங்களுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நீங்க மட்டும் ஓட்டு போட்டா பத்தாது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே இந்த பிஜேபிக்கு இடம் இல்லை என்பதை நாம் இந்த தேர்தலிலே உணர்த்த வேண்டும். நம்மெல்லாம் இன்னைக்கு படிச்சுட்டு எல்லாருக்கும் படிக்கக்கூடிய வாய்ப்பு, எல்லாருக்கும் சுயமரியாதை, எல்லாருக்கும் மரியாதை, எல்லாரும் சமம் என்பதை தமிழ் மண்ணுக்கு சொல்லித்தந்த தந்தை பெரியாரை இவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள்.